அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அது ஏன் சுக்கிர பெயர்ச்சி? இந்த மாதம் முழுவதும், இன்னும் சொல்ல போனா வருட பிறப்பு வரம் வர அளவுக்கு சுக்கிரன் மீன ராசியிலே சஞ்சரிக்க போகிறார். ஆனாலும் வக்ரமும் வக்ரமற்ற தன்மையும் ரெண்டு நிலையிலையும் அவர் சஞ்சரிப்பார். அப்படி சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான நற்பலன்கள் வரப்போகுது? அதுவும் இல்லாம சுக்கிரன்கிறவர் யாரு? ஆடம்பர தேவைகள், அருள் மிகுந்த வாழ்க்கை, பொருள் மிகுந்த வாழ்க்கை, செல்வம், செல்வாக்கு, அதே மாதிரி கம்பீரமான தோற்றம், அதிகாரமான தோற்றம் இல்ல, கம்பீரமா அப்படியே கெத்தா வந்து நிக்கிறத பத்தி எல்லாம் நிறைய விஷயங்களை கொடுக்கறது சுக்கிரன் தான். அதே மாதிரி திருமண ஆசைகள், காதல் வயப்பட வைக்கிறது, அதுவும் இல்லாம தேவையில்லாத ஆசைகள், அபில ஆசைகள், அதாவது எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மைகளை கொடுக்கிற அனைத்து விஷயங்களும் சுக்கிரனுக்கே பொருந்தும். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஒரு நீண்ட காலம் மீனராசியிலே சஞ்சரிக்கிறனால எத்தன்மையில நமக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது, எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல எந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப வாங்க 12 ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் ராசி அதிபதி ராசிக்கு 6ஆம் இடத்துல உச்ச பலத்துல பவர்ஃபுல்லா ஸ்ட்ராங்கா, அதுவும் ராகுவோட இணைஞ்சு பரிவர்த்தனை யோகத்துல இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிரிகளை எல்லாம் ஒரு அமுக்க அமுக்க போறீங்கன்னு அர்த்தம். தடை, தாமதம் இது எல்லாமே வரும். 6ஆம் இடத்துல சுக்கிரன் போறாருல, ராசியாதிபதி 6ஆம் இடத்தில் அப்படின்னா என்ன? தடை பண்ணும், தாமதம் பண்ணும், அதே மாதிரி எதிர்ப்புகள் அதிகமா வரும். அதையெல்லாம் தாண்டி ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு தன்மையை உருவாக்கும். நான் தான் ஃபர்ஸ்ட், எவ்வளவு தடை வந்தாலும் நான் அப்படியே ஃபர்ஸ்ட் வந்து நிற்பேன், எவ்வளவு ஸ்லோவா பின்னாடி நான் வந்தாலும் முன்னாடி வந்து நிக்கிற இடத்துல எனக்கு அந்த தகுதி இருக்கு அப்படின்னு தைரியமா சொல்ற நேரம் இது. அதுவும் ரெண்டாம் அதிபதி போய் 9ல பயணிக்கிறார். அது என்ன பண்ணும்? வருமானங்களை தேடி கொண்டு வரும். ராசியாதிபதி உச்சமாக இருக்கும் போது, ரெண்டாம் அதிபதி 9ல பயணிக்கும் போதுல தேடி கையில கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க உங்கள்கிட்ட, இந்தாங்க அப்படிங்கிற தன்மையில. ஏன்? உங்க ராசியாதிபதி 6இல் உச்சம், அது ஒரே காரணம் தான். போராட்டம், சண்டை எல்லாமே இருக்கும், இல்லைன்னு நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனாலும் அதில் யாருக்கு வெற்றி, யாரு ஃபர்ஸ்ட் வந்து நின்னா, யாரு சக்சஸ் பண்ணா, இந்த டைலாக் பேசுவாங்களே, யாரு ஃபர்ஸ்ட் வரான்னு, யாரு முன்னாடி வரான்னு முக்கியம் இல்ல, எவன் ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிறாங்கிறது தான் முக்கியம். அந்த டைலாக் இந்த நேரத்துல உங்களுக்கு தான் பொருந்தும். உண்மையிலே ஒரு அற்புதமான காலம்.
திருமண வயதினருக்கு திருமணம் கை கூடும். ஜனனகால ஜாதக அமைப்பை எடுத்து பாருங்க. ஏன்னா ராசியாதிபதி உச்சம் ராகுவோட சேரும் போது எண்ணற்ற ஆசைகள் வரும். அந்த எண்ணற்ற ஆசைகளை திருமணமா கொண்டு போகும்போது திருமண அமைப்பு கைகூடிரும். முக்கியமா பெண்களுக்கு, துளாராசி பெண்களுக்கு திருமணம் அமைப்பு இந்த நேரத்துல நிச்சயம் கைகூடும். ராசிக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சமாக நிலையில், அதுவும் ராகுவோட இணையும் நிலையில் பெண்களுக்கு திருமண வாய்ப்பு அதிகம். துளாராசி பெண்களுக்கு. ஆணுக்கு கூட சற்று தாமதப்படுத்தலாம், பெண்களுக்கு வேகமா நடக்கும். அதே மாதிரி ராசிக்கு 5ல இருக்கிற சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால எச்சரிக்கையா தேடணும். எச்சரிக்கைன்னா ரொம்ப பயந்துட்டு இல்ல, அந்த சேர்ற மாதிரி வரும், சமயத்துல பிரியிற தன்மை வரும், சேர்ற மாதிரி வரும், அப்புறம் சமயத்துல பிரியிற தன்மை வரும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இது யதார்த்தம் தான். பொதுவா ஒரு பொண்ணுக்கு பையனும் பையனுக்கு பொண்ணும் எடுத்தோனே அமையாது. அதனால இதை வந்து ஒரு இதா நீங்க கலக்கமாவோ ஒரு குழப்பமாவோ எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நடக்கும். சுய பிரசவமாவே நிறைய பேருக்கு பிறக்கும். ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல தானே சுக்கிரன் பயணிக்கிறார். ராசிக்கு 6ஆம் இடத்துல பயணிக்கும் போதுல, உச்ச நிலையில பயணிக்கும் போதுல என்ன ஆகும்? இந்த வயிறு சம்பந்தப்பட்டதுல எதுவுமே பாதிப்பு இல்லாம இருக்கணும். நெகட்டிவா இல்லாம பாசிட்டிவா நடக்கணும். ஆபரேஷன் பண்ற சூழ்நிலை இருந்தா கூட சுயப்பிரசவமா உங்களுக்கு பிறக்கிற தன்மை நிகழ வாய்ப்பு அதிகம். ஜனனகால ஜாதகத்துல தசா புத்தி நல்லா அந்த அமைப்புல இருக்கணும். ராகு தசையோ கேது தசையோ வந்திருக்க கூடாது. இல்ல ராகு புத்தியோ கேது புத்தியோ நடக்கக்கூடாது. இந்த மாதிரி புத்திகள் இல்லாம இருந்துச்சுன்னா மேக்சிமம் சுயப்பிரசவமாவே உங்களுக்கு பிறக்க வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் தானா, எனக்கு வேற எதுவும் இல்லையா? ஸ்கூலிங் படிக்கிறவங்க, எஜுகேஷன்ல இப்போதைக்கு அந்த 10th 12th இந்த லைன்ல இருக்கிறவங்க, ஸ்கூலிங்ல அந்த பள்ளி பருவ மாணவர்களுக்கு 4ஆம் அதிபதி 5ல ஆட்சி, சுக்கிரன் உச்ச நிலைன்னா என்ன? இந்த வாட்டி எக்ஸாம்ல நீங்க தான் ஃபர்ஸ்ட் மார்க், யோசிக்கவே வேண்டாம். ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் போது ஸ்கூல் ஃபர்ஸ்ட், ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணலன்னா என்ன, கிளாஸ் ஃபர்ஸ்ட். அந்த ஏரியாக்குள்ள நம்ம கிங்கு அப்படிங்கிற மாதிரி இல்ல, உங்க நண்பர்கள் வட்டாரத்துக்குள்ள நீங்க ஃபர்ஸ்ட், the best student உங்க நண்பர்கள் வட்டாரத்துக்குள்ள ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணலன்னா, ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணா கிளாஸ் ஃபர்ஸ்ட், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் நீங்க தான். அதெல்லாம் மாற்றமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் இந்த சுக்கிரன் வந்து பங்குனி மாசம் வரையும் அதே ராசியில பயணிக்கிறார். அப்படிங்கும் போது என்ன, 10th 12th மாணவர்கள் இந்த நேரத்துல துலா ராசினா நல்ல போட்டி தேர்வுல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணுவீங்க. யோசிக்க அப்படி இருக்கோ இப்படி இருக்கோ பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு தாங்க மார்க், நீங்களே நினைச்சிட்டு போகலாம், தப்பே இல்லை. ஒரு புகழ்றேன்னு நினைக்காதீங்க. ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறார், உங்க ராசியாதிபதி உச்சம் அப்படிங்கும் முதல்ல என்ன, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க நினைச்ச கோர்ஸ் எடுத்து படிப்பீங்க, நீங்க நினைச்ச டிகிரி எடுத்து படிப்பீங்க, அதே மாதிரி நீங்க நினைச்ச ஸ்கூல்ல போய் படிப்பீங்க, நினைச்ச இடத்துல போய் படிப்பீங்க. பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் தரும். அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் அதிபதி வந்து புதன் வந்து 5லயும் 6லயும் இருக்கிறதுனால, 5லயும் 6லயும் அந்த சுக்கிரன் உச்சமா இருக்கும் போது 5லயும் 6லயும் பயணிப்பார். அந்த காலகட்டத்துல என்ன நடக்கும்? ரிசர்ச் ஓரியன்டா இருக்கிறவங்க, ஆசிரியர் பணியில இருக்கிறவங்க, பிஹெச்டி ஸ்காலரா இருக்கிறவங்க, அதே மாதிரி பிடெக் பி அந்த முதுநிலை படிப்பு படிக்கிறவங்க, அதாவது மாஸ்டர் கிராஜுவேட், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம் இது. உண்மையிலே சூப்பரா இருக்கும். படிப்புல ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலை பாதிக்கவே பட்டிருந்தாலும் தேறி வரதை நீங்க உங்க கண் கூட பாப்பீங்க. நெகட்டிவ்க்கு இங்க வேலையே இல்லை. ராசியாதிபதி யாருல அப்படின்னா என்ன? நீங்க வந்து பவர்ஃபுல்லா இருக்கீங்க, பல பிரச்சனைகளை தேடி போவீங்க. நீங்க தேடி போகாம இருந்தாவே போதும். ஆனா ஒரு விஷயத்த நம்ம ஜெயிக்கணும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வரணும்னாவே அங்க பல பிரச்சனைகளை பார்த்தாதான் முடியும். அந்த தன்மை எல்லாருக்கும் நடக்கிறது தான். அது உங்களுக்கு ஒரு விஷயமாவே இருக்காது, உங்களுக்கு பாதிப்பே இல்லை. அதே மாதிரி நாலாம் அதிபதி போய் 5ல உட்கார்ந்துருக்காரு, உச்ச சுக்கிரன் இருக்கும் போதுல இந்த நிலம் சார்ந்த பிரச்சனையில இருக்கிறவங்க, பூமி சார்ந்த பிரச்சனையில இருக்கிறவங்க, ஏன்னா நாலாம் அதிபதி 5ல போய் உட்கார்ந்துருக்கும் போது சனி பகவான் தான் ரெண்டுக்குமே இது. ஆனா அந்த சனி பகவான் ஆட்சி பலத்துல இருக்கும் போதுல அவர் சிறு சிறு சங்கடங்களை உருவாக்குவார். அந்த சங்கடங்களை உருவாக்குறது வந்து இப்ப உச்ச சுக்கிரனா போய் 6ஆம் இடத்துல இருக்கும் போதுல அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா கைக்கூடும். நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், எதிரிகள் முன்னாடி நான் தான், நான் சொல்றதான் நீ கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அதாவது உங்க பேச்சுக்கு உங்க வார்த்தைக்கு முக்கியத்துவம் இந்த நேரத்தில் கொடுப்பார்கள். மருத்துவம் சார்ந்த பணியில இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான காலம். ஏன்? உங்க ராசியாதிபதி ராசிக்கு 6ல இருந்து 12ஆம் பார்வையா 12ஆம் இடத்தை 6ஆம் 7ஆம் பார்வையா 12ஆம் இடத்தை பாக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? டாக்டர்ஸா இருந்தீங்கன்னா நீங்க மேக்சிமம் அட்டன் பண்ற கேஸ் சுகர் பேஷன்ஸ் கேஸா தான் இருக்கும். இல்லையா குழந்தை சம்பந்தப்பட்ட கேஸா இருக்கும். அதாவது குழந்தைன்னா என்ன, கருவுற்றிருப்பாங்க, அவங்கள நீங்க பாக்குற தன்மையில இருக்கும். இல்லாட்டி செக்ஸாலஜி ரீதியா தான் ஒரு கேசஸ் நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க. அந்த மென்சுரல் சைக்கிள் ரிலேட்டடா ஒரு கேசஸை ஹேண்டில் பண்ணுவீங்க துலா ராசியினர். ஏன்னா உங்க ராசிக்கு உங்க ராசியாதிபதி சுக்கிரன் 6ல போய் உச்சம் அடைஞ்சு ராகுவோட இணைகிறார். இந்த மலக்குடல் சார்ந்த கேசஸ் எல்லாம் அதிகமா இல்லாட்டி இந்த துறையில இருக்கிற டாக்டர்ஸ், இதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கிற டாக்டர்ஸ்க்கு ஒரு அற்புதமான காலம். இதுல ஸ்பெஷலிஸ்ட் சார், நான் இந்த மலக்குடல் சார்ந்த இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் சூழ்ந்த அத்தனையும் நான் பெஸ்ட் டாக்டர் சார் அப்படிங்கிறீங்களா? உங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம் இது. ஏன்னா ராகுவோட சேர்றாரு. அப்ப மேக்சிமம் என்ன, நீங்க அட்டன் பண்ற பேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க தெரியுமா? குடிச்சிட்டு லிவரை கெடுத்துக்கிறவங்க, குடிச்சிட்டு இல்லாட்டி கண்டதை சாப்பிட்டு வயித்தை கெடுத்துக்கிறவங்க, இவங்க தான் உங்க பேஷன்ஸா இந்த நேரத்துல வருவாங்க. அவங்களால உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும், பெனிஃபிட் இருக்கும். ப்ராஃபிட் பெனிஃபிட்னா என்ன, உங்களை தேடி வருவாங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவாங்க, வேற எதுவும் இல்லை. அதாவது நெகட்டிவா சொல்லல, பாசிட்டிவா சொல்றேன். வேணா டாக்டர்ஸ்க்கு இது இல்லை. அதே மாதிரி லிக்கர் கன்சப்ஷன் பண்றவங்க, குடிக்கிறவங்க கொஞ்சம் சற்று குறைச்சிக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகுவோட சுக்கிரன் சேர்றாரு. உங்க ராசி அதிபதி சேர்றனால எந்நேரமும் போதையில இருக்கணும்னு நினைப்பீங்க. இது ஒரு நீண்ட காலம் அந்த ராகு அங்க இருக்கிறனால குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குற தன்மையை இந்த இது உருவாக்கும். ஏற்கனவே குடிக்கிறவங்க நான் எப்பயாவது தான்ப்பா சாப்பிடுவேன், எப்பவுமே ரெகுலரா பண்றவன் இல்லப்பா அப்படின்னு சொல்றவங்க இந்த நேரத்துல அடிமையாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன்? ராகுவோட 6ஆம் இடத்துல சேருது. நெகட்டிவா போக வேண்டாம். இந்த நேரத்துல என்ன பண்ண, அது உங்களோட பர்சனல் விஷயம், குடிக்கிறதெல்லாம் உங்க பர்சனல் விஷயம், அதை நான் பேசக்கூடாது. ஆனா இந்த நேரத்துல உங்களை அதை அடிமைப்படுத்தும் அப்படிங்கிறத நான் சொல்லி அதை வந்து எப்படி தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றேன். வேற எதுவும் நெகட்டிவா நான் சொல்லலை, ஓகேவா? இதோட உங்க ராசிக்கு 8ஆம் அதிபதியும் சுக்கிரன். 8ஆம் அதிபதி எங்க 6ல உச்சமாகிறார். அப்ப விபரீத ராஜயோகம். ஜனனகால ஜாதகத்துல விபரீத ராஜயோகம் இருந்து 11ஆம் இடம் தொடர்பு பெற்று ராகு வலுத்து பல விஷயங்கள் இருக்கு. அதாவது அந்த லாட்ரிங்கிற விஷயத்துக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த லாட்ரி யோகம் இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்கு. ஆனா ஜனன காலத்துல அது இருக்கா? ஏன்னா 6ஆம் அதிபதி 8ல இருக்கும்போது விபரீத ராஜயோகம் எப்படி நடந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிற ஒரு தன்மை. அந்த தன்மை இந்த நேரத்துல நடக்கும். ஆனா உங்களோட சுய ஜாதகத்தில் அந்த தன்மை இருக்கா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதை பார்த்து உங்களுக்கு நல்லா இருக்குங்கிற மாதிரி தன்மை இருந்தா மட்டும், இல்லாட்டி நீங்க வேற ஏதாவது கூட பண்ணலாம். வெளிநாட்டு யோகமும் உண்டு. இந்த விபரீத ராஜயோகம் தான் வெளிநாடுக்கும் போக வைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களே இருக்கணும். அதனால நீங்க அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம், தப்பே இல்லை. சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் திருமண அமைப்புன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது உங்களுக்கு தான். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு அற்புதமான நேரம் இது. அதுவும் இல்லாம உங்க நட்சத்திராதிபதி உங்க ராசிக்கு 9ல இருப்பார். உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு 9லயும் 10லயும் மாறி மாறி போயிட்டு வந்துட்டு இருப்பார். அதோட உங்க ராசியாதிபதி 6ல உச்சமாகும் போதுல என்ன அர்த்தம்? ஒரு முன்ன பின்ன முன்ன பின்னன்னு இந்த சலனத்திலே இருக்கும். இதுதான் உங்க உங்க நட்சத்திர உங்க ஜனனகால ஜாதகம் இந்த நேரத்துல சப்போர்ட் பண்ணணும், ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு திருமண அமைப்பு உண்டு, ஆனா உங்க ஜனனகால ஜாதகம் ரொம்ப சப்போர்ட் பண்ணியே ஆகணும். சப்போர்ட் பண்ண விட்டு வாய்ப்பு குறைவு தான். என்னடா நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது வந்து ரெண்டுக்கும், அதாவது முன்னையும் இல்லை பின்னையும் இல்லைங்கிற தன்மையை கொடுக்குற மாதிரி உள்ள பயிற்சியா இருக்கு. மற்ற விஷயங்கள்ல தொழில் ஸ்தானத்துல நல்லா இருக்குமான்னு கேட்டா நல்லா இருக்கு. எதுவும் வேலைக்கு புதுசா நான் போலாமா, இங்க இருந்து இந்த வேலையில இருந்து இந்த வேலைக்கு ஷிஃப்ட் ஆகலாமான்னு கேட்டா அதெல்லாம் நல்லா இருக்கு, அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா இந்த விஷயங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திருமண வயதினருக்கு தான் இது பாதிப்பான தன்மையை உருவாக்கும். அதாவது ஜனன கால ஜாதகம் பூரணமா சப்போர்ட் பண்ணணும் சித்திர நட்சத்திரக்காரர்கள், இல்லாட்டி பாதிப்பு.
அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். நான் சொல்லல, இந்த லாட்ரி யோகம், இந்த வெளிநாட்டு யோகம், இதெல்லாம் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு முதல்ல போய் பாருங்க. உங்க ஜாதகத்துக்கு போய் முதல்ல பார்த்து அது உண்மையிலே நல்லா இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. உங்க ஜனன ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம் இருந்து ராகு வலுத்திருந்து 11ஆம் இடமும் வலுத்திருந்தால் இந்த நேரத்துல லாட்ரி மூலியமா ஒரு பணம் கிடைக்கும். லாட்ரின்னு மட்டும்தான், லாட்ரி மட்டுமே யோசிக்க கூடாது. ஒரு குருட்டு பணம், உழைக்காத பணம், என்னைக்கோ நம்ம உழைச்சிருப்போம், அந்த பணம் இப்ப தேடி வரலாம்ல, அதுவும் யதார்த்தமா வந்த பணம் தானே. ஒரு குருட்டு பணம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு எல்லாமே சூப்பர், எல்லாமேனா எல்லாமே. வேணா உங்க நட்சத்திர அதிபதியோட யாரு சேர போறா? உங்க ராசி அதிபதி, அதுவும் எப்படி உச்ச நிலையில சேர்றாரு. அதனால எல்லாமே பிராண்ட், எல்லாமே பிரம்மாண்டம். அதாவது ஒரு ஒரு எப்படி சொல்லல, ஒத்த ஒத்த மரத்துல தோப்பு மாதிரி நீங்க தோப்பு மாதிரி தெரிவிங்க. அதாவது ஒரு ஆலமரம் மாதிரி நீங்க தெரிவிங்க இப்ப. அதாவது ஒரு மரம் தான் நிக்கும், அங்கே அந்த இடத்துல யாரும் வர முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மையில ஆலமர தன்மை தோற்றத்துல நீங்க இப்ப இருப்பீங்க. எந்த குறையும் இல்லை உங்களுக்கு, உண்மையிலே சூப்பரா இருக்கு. அடுத்த விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரரோட நட்சத்திராதிபதி யாரு? குரு. அதே மாதிரி அந்த ராசி அதிபதி யாரு? சுக்கிரன். ரெண்டு பேரும் எப்படி பரிவர்த்தனை இருக்காங்க? 6 8 பரிவர்த்தனை. வெளிநாடு நிச்சயம் போகலும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான யோகம். அதே மாதிரி பேங்கிங் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு சூப்பர் நேரம் இது. ப்ரொமோஷன் கண்டிப்பா வரும். ஆசிரியர் துறையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு இல்லாட்டி டிரான்ஸ்பர், ரெண்டுல ஏதோ ஒண்ணு நிச்சயம் நடக்கும். பதவி உயர்வு இல்ல டிரான்ஸ்பர் இல்ல சம்பள உயர்வு. ஆசிரியர் துறையில இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் ஒண்ணு டிரான்ஸ்பர் நடக்கும், இல்லையா சம்பள உயர்வு கிடைக்கும், இல்லையா பதவி உயர்வு கிடைக்கும். இது மூணுல ஏதோ ஒண்ணு நடக்கும். அதே மாதிரி பேங்கிங் செக்டார்ல உள்ளவங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயம். அதே மாதிரி வேற என்ன, வக்கீல் துறையில இருக்கீங்க, உங்களுக்கு ஜஸ்டிஸ் போஸ்ட் இந்த நேரத்துல கிடைக்க வாய்ப்பு அதிகங்க. ப்ராப்ளமே இல்லை. எக்ஸாம் எழுதுங்க, நிச்சயம் கிடைக்கும். அந்த எக்ஸாம் வச்சாங்கன்னா இப்ப இந்த நேரத்துல ட்ரை பண்ணீங்கன்னா ஜனன கால விதி சப்போர்ட் பண்ணுச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், வக்கீல் சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு. மற்றபடி வேற எதுவும் பாதிப்பா அப்படின்னு கேட்டா வேற எந்த பாதிப்புமே இல்லை. உங்க நட்சத்திராதிபதியும் ராசி அதிபதியும் 6 8ல பரிவர்த்தனை அடைஞ்சனால திருமண அமைப்பு கைகூடவும் வாய்ப்பு இருக்கு. வேணா சுபகர்த்தாரி யோகமா மாறுது இல்ல, 8ஆம் இடத்துல குருவும் 6ஆம் இடத்துல சுக்கிரனும் இருக்கும் போதுல என்ன, 7ஆம் இடத்துக்கு முன்னையும் பின்னையும் ரெண்டு சுபகிரகங்கள் இருக்கு அப்படின்னா சுபகர்த்தாரி யோகம் ஏற்படும். அப்படின்னா என்ன, நல்ல முறையில் திருமண அமைப்ப வாய்ப்பு உண்டு. நல்ல முறையில திருமண அமைப்ப வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் எந்த குறையும் இல்லை, உங்களுக்கு நல்லா இருக்கும். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனை இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.